ஜனநாயகத்திற்கு எதிராகவும் பத்திரிகையாளர்களை அவமதிக்கும் செயலிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் தேமுதிக தலைவர் திரு விஜயகாந்துக்கு பத்திரிகையாளர் சங்கங்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். வரும் தேர்தலில் தேமுதிகவுக்கு பாடம் புகட்டுவோம் என பொதுமக்களும் கூறியுள்ளனர். மக்களின் கோபத்திற்கு காரணம் என்ன என்பதை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழக அரசியல் வரலாற்றில் நாகரிகமாகவும் மக்களின் சிந்தனையை தூண்டும் விதத்திலும் பேசிய அரசியல் கட்சித் தலைவர்கள் ஏராளம். மேடையில் மட்டுமல்லாமல் பத்திரிகையாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிப்பதிலும் இப்போதுள்ள அரசியல் கட்சித் தலைவர்கள் சளைத்தவர்கள் அல்ல. இதற்கு விதிவிலக்காக இருப்பவர்தான் தேமுதிக தலைவர் Vijayakanth. சில நாட்களுக்கு முன் Vijayakanth நடந்து கொண்ட விதம் அதற்கு சரியான எடுத்துக்காட்டு.
2016 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயலலிதா ஆட்சி பண்ணி, இந்த கேள்வி நீங்கள் ஜெயலலிதாட்ட போய் கேட்க முடியுமா? கேட்கவே மாட்டீங்களே, பயப்படுவீங்க பத்திரிக்கையாளர்களை. நீங்கள் எப்போ ஆமாம் Press மீட் கொடுத்தா நீங்கள் போய் கேளுங்க, Press மீட் கொடுங்கன்னு கேளுங்க.
இவர் இப்படி என்றால் இவருடைய கட்சி எம்எல்ஏ பார்த்தசாரதி பத்திரிகையாளர்களை வீடு புகுந்து தாக்குவேன் என்று கூறி அநாகரிகம் என்ற வார்த்தைக்கு தன் பெயரை அர்த்தமாக்கிக் கொண்டார். அவருடைய பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னையில் காவல்துறையின் அனுமதியுடன் போராட்டம் நடத்தியவர்கள் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. தேமுதிகவினரின் தாக்குதலில் 6 பத்திரிகையாளர்கள் காயமடைந்துள்ளனர்.
பத்திரிகையாளர்களை வந்து தரக்குறைவாக பேசினார். அந்த தரக்குறைவாக தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஆனால் நல்ல முறையாக இப்போ காவல்துறையில் பர்மிஷன் வாங்கி எல்லாத்தையும் பண்ணோம். பண்ணி முடியும் போது தேமுதிக எம்எல்ஏ பார்த்தசாரதி சார்பில் இருந்த 100 பேர் அடியாட்களுக்கு கல் பாட்டில்கள் எல்லாத்தையும் தூக்கி வீசினாங்க. வீசியும் போது நாங்களும் எவ்வளோ சமாளித்து பார்த்தோம். எங்களை பத்திரிக்கையாளர்களை எல்லாரையும் கீழே அடித்து தள்ளி 6-7 பேருக்கு மேலே அடிபட்டு கீழே விழுந்து எண்ணெயும் மெரிச்சு எல்லாம் கை காலெல்லாம் மெரிச்சிட்டாங்க. கட்டையில் அடித்தாங்க, உருட்டு கட்டையால்.
Vijayakanth இன் தூண்டுதலின் பேரிலேயே பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறி தாக்குதலுக்கு ஆளான பத்திரிகையாளர்கள் பலர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் தேமுதிக எம்எல்ஏ பார்த்தசாரதி உட்பட 19 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதலுக்கு மூல காரணமே Vijayakanth என்பதால் அவரை கைது செய்ய வேண்டும் என பத்திரிகையாளர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது.
காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துவிட்டு அவர்கள் ஒதுக்கிய இடத்தில்தான் பத்திரிகையாளர்கள் ஜனநாயகபூர்வமான ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கிறார்கள். காவல்துறையினுடைய கண்முன்பே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஏதோ பேட்டை ரவுடியைப் போல குண்டர்களை வைத்துக்கொண்டு பத்திரிகையாளர்களை தாக்கியதும் பத்திரிகையாளருடைய வாகனங்களை அடித்து நொறுக்கியதும் மிகுந்த கண்டனத்திற்கும் ஒரு வேதனைக்கும் உரியது. இதை கண்டிக்க வேண்டிய தலைவர் Vijayakanth இதை நியாயப்படுத்துவது போல் இதற்கு கட்சி சாயம் பூசுவதென்பது அதைவிட ஒரு கொடுமையான விஷயம்.
பத்திரிகையாளர்களை தாக்கிய தேமுதிகவினருக்கு பொதுமக்கள் பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பொதுமக்களின் சார்பாக கேள்விகளை முன்வைக்கும் பத்திரிகையாளர்களை அரசியல் கட்சித் தலைவர்கள் அநாகரிகமாக நடத்துவது ஏற்கத்தக்கதல்ல என்றும் பொதுமக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
வீடு பூந்து அடிப்பேன்னு சொல்கிறது வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து ரொம்ப ஒரு அடாவடியாக நடந்துக்கிறாங்க. பட் அந்த மாதிரி அதாவது நாங்கள் வந்து அவங்க எங்களுக்கு இது செய்வாங்க அது செய்வாங்கன்னு தான் அவங்களுக்கு ஓட்டு போடுறோம். பட் இந்த மாதிரிலாம் பண்ணால் நாளைக்கு எங்களையே வீடு பூந்து அடிக்க கூட ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அரசியல்வாதிகள் நடவடிக்கையை குறைச்சிக்கணும்.
Vijayakanth க்கு மேடை நாகரிகமும் தெரியாது, பத்திரிகையாளர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்றும் தெரியாது என பெண்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். வரும் தேர்தலில் நிச்சயம் சரியான நபர்களை தேர்ந்தெடுக்க முயற்சிப்போம் என்றும் பெண்கள் கூறியுள்ளனர்.
பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறது தவறு தாங்க, அது தப்பு தான் அவருக்கு யூஸ் பண்ணுறது. ஆனால் அவருக்கு மேடை நாகரிகம் கொஞ்சம் பத்தாம தான் அரசியலுக்கே வந்திருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். மேடை நாகரிகம் இல்லை, ஆனால் நல்லது செய்யணும்னு எண்ணம் இருக்குது அவருக்கு. இப்போ நாங்கள் அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆட்சி அமையணும்னு தாங்க எதிர்பார்க்குறோம். யாரை போட்டால் நல்லா இருக்குங்கிறத எங்களாலேயே கணிக்க முடியல. மூளையே அப்படி குழம்பி போயிருக்கிறோம். இங்கிட்டு போனாலும் இது, அங்கிட்டு போனாலும் இது, இவங்க சொத்தை அவங்க சொத்தை, எதுதான் நல்லதுன்னு புரிய மாட்டேங்குது.
பல்வேறு தரப்பிலும் தேமுதிகவினரின் செயலுக்கு கண்டனம் எழுந்துள்ள போதிலும் பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதலுக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்க மறுத்துவிட்டார் Vijayakanth.